வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நாங்கள் உளுந்து வடை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். 1.5 மணித்தியாலம் உளுந்து ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். அதோட சின்ன உருளைக்கிழங்கு துண்டு, தேவையான அளவு வெங்காயம், பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இப்போ நாங்கள் இந்த உளுந்தை அரைச்செடுப்போம். அரைக்கேக்க ஒரு சின்ன கிழங்கு துண்டும் அதுக்குள்ளே போட்டு அரையுங்க. வடை வந்து மேலே நல்லா சிகப்பாகவும் மொறு மொறுன்னு இருக்கும். நான் உளுந்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இதுக்கு தேவையான பொருளை போடுவோம். தேவையான அளவு உப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம். இதை ஒண்டா மிக்ஸ் பண்ணுவோம். எண்ணெய் சட்டி கொதிச்சிட்டுது. தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். கையில் பூசிட்டு வடையை தட்டுறதுக்கு. இப்போ வாங்க வடையை போடுவோம். சூப்பரான உளுந்து வடை ரெடி ஆகிட்டு அதோட பிளேண்டியும் இருக்குது. பிளேண்டியோடு சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும் வடை. நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.